நீங்க பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்களா?
ஏன் மாப்பிள்ள, இது வேட்டையாடி நீங்க போட்டதானே இந்த துணிலாம்?
என்னையா? அம்மா
அடுத்து வரும்போது புளித்தோல் வாங்கிட்டு வாங்க. புளித்தோல் வாங்கிட்டு வாங்க.
வேட்டையாடல பின்னாடி.
ஆமா, ரெண்டு புளித்தோல்.
இப்ப புலி தோல்.
அதான் புளித்தோல்.
டேய் ஆமா, இப்ப பொய் சொல்ல மாட்டாங்க நீ சொல்ல பாத்தியா? அதனால நான் உண்மையை சொல்லிடுறேன்.
ஆ
மானியம் தெரியல, எதையும் தெரியல, தேடி வந்தது உன் தங்கச்சி.
ஆ, தங்கச்சி தானே வேணும்.
ஆமையா?
தங்கச்சி வேணும்னா அடுத்து வரும்போது ரெண்டு புளித்தோல் வாங்கிட்டு வரணும்.
ம் சரி, அவ வரையில வாங்கிட்டு.
ஆ,
இப்ப தங்கச்சி வேணும்,
புளித்தோல் வாங்கிட்டு வாங்க.
அடம் பிடிக்க கூடாது. என்ன நான் கேட்கிறேன்?
சரி இருக்கட்டும். நீங்க பெரிய மனுஷன், இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, முதவே சொல்லியிருந்தா பிரச்சனை இருந்திருக்காது.
சரியா சரியா. அதனால அதனால நான் போறது மாதிரி போறேன்.
நீங்க விரட்ட மாதிரி விரட்டுங்க. ஆ,
ஆனா உன் தங்கச்சி சின்ன பிள்ளையிலே பார்த்திருக்கேன் நான்.
அடுத்து பெரிய சுனாமி வருது.
சின்ன பிள்ளையிலேயே நான் பார்த்திருக்கேன் உன் தங்கச்சிய. கண்டுபிடிக்கிறேன் சரியா யாருன்னு.
எங்க புடிய பாப்போம்.
போடுமா? நீங்களே
அவன் போகலேன்னு வருத்தப்பட்டு இருக்கேன். அந்த ஆள் 5 மணிக்கு வந்து மானக்கணா மட்டைய கணா கொட்டைய கணா. ஐயா உனக்கு போகுதேன்னு வருத்தமா இருக்கா?
ஏமா, அதுக்கு அந்த ஆள்கிட்ட இருக்கிறது பலாக்கொட்டை சைஸ், அதுக்குன்னு நீ விட்டா மாங்கொட்டை கேட்ப போல இருக்க.
என் மாலை போட்டிருந்தா என்ன? எல்லா கொட்டையும் ஒரு கொட்டை தான்.
அது பெரிய கொட்டை, இது சின்ன கொட்டை.
மனத்தடி வந்தவரே மாப்பிள்ள சிங்கம்,
மானத்தடி வந்தவரே மாப்பிள சிங்கம்.
அந்த யானை போல நிக்கிறீங்களே மாப்பிள்ள சிங்கம். மனத்தடி வந்தவரே மாப்பிள்ள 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 மாப்பிள்ள.
டேய், அற்புதமான வரவேற்பு, அழகான வரவேற்பு, குல வழக்கப்படி ஆடி பாடி வரவேற்பது
என்ன யார உலக்க பிடிக்க?
குல வழக்கப்படி.
நல்லா சொல்லுங்க ஐயா. காலையில 6 மணிக்கு தானே காசு வாங்க போறீங்க? மெதுவா பேசியா?
இருந்தாலும் இந்த பிள்ளைய பார்த்த உடனே
சோறு மட்டும் நோனான்னு படுத்துக்கிற. முதல்ல எங்களை கேட்பிய, இப்ப நாங்க கேட்போம்.
மாப்பிள்ள மாப்பிள்ள ரெண்டு கொத்து குத்துங்க.
இருந்தாலும் இந்த பிள்ளைய பார்க்கிற பொழுது எப்படி இருக்கு அப்படின்னா, 5-6 ரூபாய்க்கு மணி மேகலை.
காளை மாடு தான் பசு மாடை சினைக்கு ஏறும். இப்போ பசு மாடு காளை மாடை பிடிச்சிட்டு சினை ஏறுதுடா. மாலை மசித்துல வேகி அடி மாப்பிள்ள.
போதுமாய்யா? 1 2 3 4 5 6. 5-6 ரூபாய்க்கு மணி மேகலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. நம்ம ஊரு மீனாட்சி பார்த்தாலே
அவ கண்ணுக்கு மடி
சின்னால பட்டியில
கண்டாக்கி எடுத்து கையோட கட்டி விடவா.
கையால கட்டி விடவா.
ஏ அத்தை ஏ முத்தே நான் குந்த இவ கந்த கல்யாண வைபோகமே.
அடி நடி ரகம்மா பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்கத்தி மாணிக்க ஜலம் மச்சான இழுக்குதடி.
வந்ததுல இருந்து பாட்டா பாடிட்டு இருக்கிய பையனை பாட்டு கச்சேரிக்கா கூட்டிட்டு வந்திருக்காங்க.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கோரத்தி நம்ம கதையில இருக்குதடி. தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
மதுரையில் வெள்ளையம்மா கதை தின தின நடக்குது. தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன் என்று மூணாக முடிச்சு கடிச்சு வையாங்கிறல்ல.
ஐயா ஒன்னு ரெண்டாக மாறட்டுமே.
உன்னையில
என் கண்ணு என் மூக்கு என் பல்லு அடி முத்தமா கல்யாண வைபோகமே. அடி நடி ரகம்மா பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க ஜகப்பு மச்சான இழுக்குதடி. என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்கு.
ஓடுங்க மேடம், நீங்களும் ஒரு ரெண்டு குத்து அந்த பிள்ளையோட.
ஓ கண்ணாடி மூக்கத்தி
இப்ப போடுமா?
உங்க புருஷன் முண்டாட்டி சண்டையெல்லாம் வீட்டுல சொல்லுங்க.
ஆமா என்னடி ராக்கம்மா
என் நெஞ்சு குலுங்குதடி. ஆடு
ஓ கண்ணாடி மூக்கத்தி.
ஆடு.
இதுவும் வேண்டுமடா எனக்கு இன்னமும் வேண்டுமடா. காளி இவளை கல்யாணம் பண்ணி என் குடும்பத்துல வச்சோம்னா என் குடும்பம் குண்டிய தூக்கிடும்டா.
என்னடா நீ வந்த நேரம்னா, நீ வந்த நேரம்னா அதை அப்படியே நேர்ந்து விட்டு தான்டா போற.
காளி தோத செவுத்துல சாத்திக்கிட்டு அமுக்கிறேன் இல்ல. நல்ல மகராஜ். இதை பார்த்துப்புட்டு உங்க சபரிமலை போக.
சொன்னல நாளைக்கு சரியா கண்டுபிடிச்சிருவேன்.
அடுத்த வருஷம் நீங்க ரெண்டு பேரும் தான் குறிப்பு. என்னைய கேட்கறாங்க இல்லையா? அக்கா நான் கூட செஞ்சதுடா. நீ போ போ, என்னைய பிடிச்ச கிரகம் உன்னைய பிடிக்கட்டும் போ.
வாங்க, ஒரு நாள் கூட நீங்க ஒரு நாளாவது இப்படி செஞ்சிருக்கீங்களா?
ஏன் வகுத்தறிச்சல்ல பேசுறேன்?
பனியில லேசா குனியுமா?
அதோட புடிச்சிடும் நாடகத்துக்கு சனி.
நான் சொன்னல சரியா சரியா கண்டுபிடிச்சு சரியா உன் தங்கச்சி கண்டுபிடிச்சிருன்னு சொன்னல.
சரியான நேரத்துக்கு வந்திருக்காரு.
யாரு
சின்ன பிள்ளையில பார்த்தா அந்த மச்சான் இந்த இருக்காரு.
இப்ப பெருசா இருக்குங்க
பெருசு ஆக்கிட்டாங்க.
அண்ணே.
கொண்டு போ கொண்டு போ. நான் அதை பத்தி கவலையே வர்றது
இல்ல, நீ ஏன் இவ்வளவு வருத்தமா இருக்கு? என்ன விஷயம்?
என்னால முடியல ராசா. நல்லா இருப்ப, முடிஞ்சா சமாளிச்சுக்கோ.
ஏ மாப்பிள,
போ. அப்பதான் சாமியார் வந்தா சாமி பண்ண மாட்டேன்.
மாலை போட்ட அப்புறம் என்ன வேஷம் போட்டு வந்திருக்கீங்க? அப்ப இப்ப என்ன மாலை ஓட்டு?
மாப்பிள,
கழட்டியா மாலையா கழட்டியா? ஏ வர்றதை பாப்போம்யா. வாயா ஏ வாயா.
ஏழை
நானும் பாத்துறேன்.
இருயா, என்னையா?
இப்பதான் நீக்குற நாட்டுல இருந்து 4 வெள்ளைக்காரங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
மாப்பிள, ஏ மாப்பிள, என்ன மாட்டு கொம்புல துணி சுத்தி இருக்கீங்களா? அது பாட்டுக்கு அப்புதே வந்து
சரி, இப்ப இது யார் அப்படின்ற
அதுல வெள்ளடிச்சு விட்டுருக்காங்க.
ஓ முகரையில
இவ்வளவு வகுத்தறிச்சலா பேசுறதுனால இது யாரு?
என்ன பலிக்கவே இல்லையா?
இதுல பூரா ஒட்டி இருக்கிறது பூரா இங்க ஒட்டு.
அம்புட்டும் செஞ்சு புட்டு யாரு மோருன்ட்டு
என்ன செஞ்சாங்க?
சரி,
நீ ஒண்ணுமே செய்யல.
அது யாருன்னு சொல்லியா?
என்ன பண்ண? ஒண்ணுமே பண்ண, என்ன எதுவுமே பண்ணல நானு.
ஆமா
அண்ணே லைட்டா பண்ணேன்.
டேய்,
முடியா பனிக்கு ஒரு மாதிரியா இருக்குல்ல, ஒரு தடவை வா.
பாரு
நீ என்னையா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்க? என்னையா?
என் பொழப்பு அப்படித்தியா?
ஏய் 90 நாளா வண்டி செட்டில கிடக்கியா? வாயா.
அதுக்கு நான் என்ன பண்றது?
என்ன ஒரு
மக்கள் நீ முடிஞ்சா சமாளிச்சு விடுவாப்பா.
இன்னும் ஒரு வருஷம் ஆகுமாயா? வாயா.
நீ ஏதோ ஒரு முடிவோட இருக்க.
அது பாத்திரம் ரொம்ப கறி பிடிச்சி கிடக்குதான்.
ஆமா, நீ வந்து வெள்ளையடிச்சு விட்டு போப்பா.
ஆனா இன்னொரு செய்ய, டேய், உன் தங்கச்சியா இருந்து இப்படி பேச மாட்டேன்.
ஆசிட் ஊத்துங்கிறேன். அப்படின்னா நான் லம்பாடி அது லம்பாடி கிடந்துங்கிறியா?
இல்ல நீ இப்ப
அது குடும்பத்தை குத்து விளக்கியா?
இதுதானா?
குத்து விளக்கு.
பாத்தியா குத்து விளக்கு அந்த மசிட்ட புடுங்க விளக்கு
டேய்
எங்கயா இருக்கு?
இடிக்க போற அதுலயே
ஆமா,
2018 வரைக்கும் இவதான் எனக்கு.
அவ யாருங்க சொல்லுங்க?
இதுவா போட்டு அமுக்கிறத வச்சா உன் தங்கச்சி தாயா?
சொல்லியா சும்மா
ஆஹா தங்கச்சி.
ஐயா ஐயா வேண்டாமப்பா, தமிழ்ல பிடிக்காத வார்த்தை நம்மளுக்கு அண்ணன் தம்பி எல்லாம்.
எப்ப சொல்ற?
நீ செஞ்சு முடிச்சுட்டா நீ அதான் சொல்லாம இருந்த நீ சொல்லு சொல்லுங்கிற,
உடியா அந்த செவுரு பூசுற வேலையை நீ ஆரம்பிப்போம்.
அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏனே சின்ன பிள்ளையில என்னை தூக்கி தூக்கி உம்மா கொடுத்தில, எங்க இப்போ ஒரு தடவை கொடு.
வேணாம்மா, மூத்திர வடை வரும்
புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணு
தங்கச்சி கண்ணே
போதும். அம்புட்டு செஞ்சு புட்டு வாழ போறான். என்ன
இருடா கொஞ்சம்.
வேணாம், இந்த பாட்டு இனிமே பாடாதீங்க.
புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணு தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னே. அரசன் வீட்டு பெண்ணாக இருந்தாலும் அம்மா அகரை கொள்ள கூடாது என்னாலும். புருஷன் வீட்டில் வாழ போகும் பெண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகள் சொல்லுறேன் கேளு முன்னே. மாமனார பாட்டு போதும்னு நினைக்கிறேன். ஆமா
ரொம்ப ரொம்ப சார்ஜ் ஏத்தாதீங்க.
உங்களை பார்த்து தாயா சிவாஜி கணேசன் சாவித்திரியும் செத்து போனாங்க. அண்ணன் தங்கச்சி பிடித்தா வாழணும்னு அவங்க எடுத்து காட்டினாங்க.
இருக்கடி பரவாயில்ல.
ஜெமினி கணேசன் நீங்க இருக்கீங்கல்ல.
என்ன மசித்துக்கு நான் என்ன புரோக்கர் வேலையை பார்க்குறேன்?
சரி விடு, வேற ஆளு.
நான் உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும், நல்ல வேலை விட்டு செய்ய தோணும், சித்து மேல நாத்து போல நாத்து மேல குளிர் பாட்டு போல உன்னை பார்த்த நேரம் நல்ல வேலை விட்டு செய்ய தோணும்.
ஓ கண்ணே பார்த்த நேரம் உன்னை
சின்னமாக அது செவந்திருக்கு. ஆமா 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 அட ஆமா திருடி திருடா பலரத்தி இருக்கு.
ஆமா ஆமா
அட ஆமா ஆமா ஆமா. அம்மா பக்கம் போவோமா, காக்கா நீச்சல் அடிப்போமா, புளியம்பட்டி தோப்போறோம் உத்திர வாங்கி வைப்போமா, மலக்கினி எதுக்கு எனக்கு எதுக்கு எனத்த புழிஞ்சு குத்து கணக்கு மத்தால கொட்டு தடி மனசு
மல்லியப்பு போல வயசு தொட்டு வெளியால பேசுற, ஒன்னு ரெண்டு வானம் வீசுற, சொப்பனத்தில் மூச்சு வாங்குற, சொல்ல முடியாம ஏங்குற, ஏனையா இந்த மாதிரி ஏங்குற நடுராத்திரி, தேனையா இந்த மாம்பழம் தேவையா கொஞ்சம் சீக்கிரம், அச்சமோ விட்டுட்டா வந்துச்சே மிச்சமோ என்கிட்ட சொல்லுச்சே, அதை விட்டு தள்ளு என்ன கட்டிக்கொள்ளு,
உன்னை பார்த்த நேரம்
ஒரு பாட்டெடுத்து பாட தோணும்.
ஓ கண்ணே பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும்.
அண்ணா அண்ணா வணக்கண்ணா.
போறா ஒரு தடவை சொல்லிட்டேன் வணக்கம். என்னப்பா
இப்பதான்டா சொல்றேன் நானு.
இல்லடம்மா,
இப்பதானே வணக்கம் அது பொறுக்கலையா?
அந்த பிள்ளை தூக்கி போட்டு அந்த ஆள் அமுக்குது, நீ என்னைய தூக்கி போட்டுக்கிட்ட அடிக்கிற.
அண்ணா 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 அண்ணா, நீ உடன் பிறப்பு, என் கூட பிறந்த அண்ணன் இல்லையா?
போகணும் போகணும், இரிய அவசரப்படுத்தாத.
சரிண்ணா. அண்ணா இன்னைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
என்ன பண்ணணும்? கணக்கு எடுக்கணும்.
அட இரு.
கணக்கு எடுப்போமா?
ஆமா கணக்கு உனக்கெல்லாம் பதில்
முதல் காவல ஒளிபெருக்கி எண்ணெய், இரண்டாவது காவல ஆல்ரவுண்டுக்காரு, மூன்றாவது காவல மிருதங்காரு, நாலாவது பெட்டிக்காரு, அஞ்சாவது தாளதுக்காரு, நான் 6,
இருத்தா நீ சொல்றி சொல்றி புண்ணாக்கி விடாதயா, சொல்றியா இருயா.
நான் வந்த விவரத்தை சொல்லியா?
பாப்பா 1 வந்தவன் பாவாடை போட்டு
ஏய் நீயா சொல்லு, இன்னும் நின்னுக்கிட்டு இருக்கா? சொல்லு எப்பதான் சொல்லுவீங்க?
இப்படி எல்லாம் அவசரப்பட்டு போட்டேன்னா 10 வாட்டி கடை வாங்கணும். அமைதியா இரு. நோகாம வேலையை முடிக்கிறதுக்கு நான் ஐடியா சொல்றேன்.
அதுதான் ரைட்டு.
பொம்பளை கூப்பிட்டு போகணும். ஆம்பளை நீயா போனேன்னா கடன்காரன் ஆயிடுவான்.
ஆமா, 2 லட்சம் கட்டிட்டே போகணும்.
நான் வந்தா நீ சொல்லு.
ஏய் நம்ம
நீ 8 லட்சம் கட்டணும் முடியாது.
ஏய் நம்ம சங்கத்துக்கு தான் தலைவி. சங்கம் ஆரம்பிச்சிருக்கு, புதுசா ஓட்டுநர் சங்கம்
வரவேற்பு கொடுக்கணும்.
வேடு வருமா? அந்த ஆளு சுரண்டி சுரண்டி புண்ணாக்கி விட்டாப்புல.
அண்ணா வந்தவர் வேடுவர், வந்தவர் ஒரே போடுறீங்களா?
என்னடா? ஆமா, நான் கொடுத்ததை இந்த பிள்ளை செவுத்துல சாச்சி கொடுத்துச்சு பாருங்க.
போடா.
ஒரு நாளாவது நீ கொடுத்தியா?
அதுல நீ போய் நின்றாதம்மா.
வருக வணக்கத்துக்குரிய மண்மடு வரை வருக.
தங்கச்சி வா.
வில்லெடுத்து விடு.
உனக்கு சொல்லித்தரேன் எப்படி
வில்லெடுத்து விடுவ தலைமகனே வருக. தமிழ் சொல்லெடுத்து கவிப்பாடும் கலைமகனே வருக.
குடும்பத்தை கெடுத்துறாங்க.
எதற்காக வந்திருக்கீங்க, என்ன காரணம் இருந்தாலும் பரவாயில்ல. முதல் காவலா அண்ணன் இருக்காங்க, இரண்டாவது காவலா தோழி இருக்காங்க, மூன்றாவது காவலா நான் இருக்கேன். இப்படி மூன்று பேர்த்தை மீறி மான் வந்தாக தெரியல. ஆனா மான் ஒன்று வந்தோம் மந்த மான் இந்த வனத்துக்குள்ள இருக்காத உங்க வாக்குவாதம் அப்படி இருக்கட்டும். டே அண்ணா
நான் என்ன செய்வேன்? அடியே, என் சொத்துல கை வச்சேன்னா அப்புறம் உன் சொத்துல நான் கை வைப்பேன்.
கூட மாட புழங்குவோம் வாங்க.
போதும் போதும், இங்க வாடா, பக்கத்துல வா.
அண்ணா சொல்லுண்ணா, பரவாயில்ல சொல்லுங்க.
சும்மா இங்க வாடா, அண்ணன் கூப்பிடல, இங்க வா.
டேய்
அந்த வேடுவர் சாதாரணப்பட்டவர் கிடையாது.
சரிண்ணா
வண்டி சரியான வண்டி, 6 வீல் அந்த ஆள்கிட்ட இல்ல.
மாப்பிள்ள அம்மங்காலிட்டு வாடா, அம்மங்காலிட்ட மசைட்டு வாடாக்கணும். அம்மங்காலிட்ட எல்லாம் அம்மங்காலிட்ட வாடாக்கணும்.
வேணாம் வேணாம்,
இது வந்து
வேடுவர்மா பாத்துக்கமா. ஐயா வாப்பா ராஜா,
சரி இருக்கட்டும். அதனால உங்க மானுக்குள்ள ஏய் மானுக்குள்ள மகத்துவத்தை எடுத்து சொல்லுங்க.
அடையாளத்தை கண்டுபிடாத, ஊர்ல காசு கொடுக்க மாட்டேன். எப்பா பாப்பா புண்ணியவானே, என் குடும்பத்தை கெடுத்தாரே. வெக்கம் இல்லாம பழனி முருகனுக்கு மாங்காய்.
வாங்க சூப்பர்மேன். டவுசருக்கு மேல பேண்ட் போடுவாங்கன்னு பேரு, பேண்ட்டுக்கு மேல டவுசர்.
நீ ஏன் எதையோ
ஆனா உன் ஆராய்ச்சி எப்படி இருக்கு பாரு.
சரி வந்த வார்த்தை சீக்கிரம் சொல்லுங்க, எங்களுக்கு வேலை கிடக்கல, போய் வேலையெல்லாம் பார்க்க வேணாமா? சீக்கிரம் சொல்லுங்க.
அக்கா இங்க உட்கார நேரத்துல நான் செந்தட்டிய வைக்கல, ஏ சொல்லிட்டு திரும்பி.
சொல்றதை எதுல கேட்பாங்க? எதுல கேட்பாங்க?
வாயில
தள்ளி வார்த்தை
கேட்பது வேற, கேட்கறது வேற.
அப்புறம் ஏன் அவசரமா சொல்ல சொல்லி
ஏ
ஏன் வந்தீங்க? எதுக்காக? என்ன காரணம்? அண்ணனத்தில் தெரிவித்தாலும் கூட தலைவி என்ற முறையிலே தாங்கள தெரிவிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே வழக்கம் போல் வேட்டையாட புறப்படுகின்ற பொழுது அருதமான ஒரு மான் கூட்டம். மான் கூட்டத்திலே எத்தனை மான்கள் இருந்தால் நான் பார்த்த ஒரு மான் அப்புறப்பட்ட மானை பிடிக்க கிட்ட நெருங்குகின்ற பொழுது கெட்டிக்காரன் உனது அண்ணன் தடுத்து நிறுத்திவிட்டார்.
சண்டாளன்
தலைவி என்ற முறையிலே தாங்கள் அனுமதி பெற வேண்டும் அப்படின்னு வந்திருக்கேன். அதனால மான் சாதாரணம் கிடையாது. சாதாரண மானுன்னா நான் வேட்டைக்கு வர்றதும் கிடையாது.
அப்புறம் என்னது?
தேவையா வத்தலோடைய தொத்தலோடைய ஆடுறது
வேட்டைக்கு வந்த ஒரு சத்தை
உருப்படி என்ன?
எங்க வேடுவரே, வேட்டைக்கு வந்திருக்கீங்களே, நான் மட்டும் ஒரு ஓட்டம் இருக்கு பாக்குறீங்களா?
சுமாரு. அதனால மானினுடைய பெருமைகளை சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லலாம். இருந்தாலும் கூட என்னுடைய மானம் கட்டழகு நிறைந்தது மானமா, அந்த வேறும் அதிசயிக்கும் மானமா, கட்டழகு நிறைந்த எந்த மானமா, இது காண்பதற்கு அதிசயமான மானமா, கனிதா அனுமான் கரமறியாதமா, இது கனிவானமான் தரமறியாதமான் எனக்காக அதை பிடிப்பேன் நான் தானமா. உள்ளே உந்ததந்த மானமா மானம்மா ஒரு துணையாயிருப்பவனும் நானம்மா நானம்மா. அழகானமான் தேட கிடைக்காதமான் அன்பாக நான் பிடிப்பேன் மானம்மா. குறிஞ்சி நீல வந்ததந்த மானம்மா. ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா. குறிஞ்சி நீல வந்ததந்த மானம்மா ஏதும் இல்லாத மானம்மா. குணமானவன் கரமறியாத இது கனிவானமான் தரமறியாதமான் அதை பிடிப்பேன் நான் தானம்மா. உள்ளே உந்ததந்த மானம்மா மானம்மா ஒரு துணையாயிருப்பவனும் நானம்மா.
மச கிழிஞ்ச மச மாதிரி.
பழனிக்கு எப்பப்ப பாத யாத்திரை போற? பழனிக்கு எப்ப பாத யாத்திரை?
தைப்பூசம்
தைப்பூசம். உனக்கு பூஜை பண்ணி தாண்டி தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போக போகுது. நீ பண்ற வேகம் தாங்கல, அங்க வண்டி கிளம்பிக்கிட்டு இருக்கு.
கிடையாது.
ஏற்கனவே அங்க ட்ரெஸ் புடச்சுக்கிட்டு இருக்கு.
அதனால ஆர்வம் அப்படியெல்லாம் இருக்கணும்ல.
உள்ள போய் அப்படி அமுக்கிட்டு இருக்க கூடாது.
இருக்கடா. அதனால தலைவி
பாரு, கரெக்டா ரெண்டு குண்டு தான் போட்டு.
டேய் அண்ணா.
என்னடா பொறுப்புக்கு என்னையா கூப்பிட்டு இருப்ப?
அப்புறம் அண்ணனை கூப்பிடா வேற யாரு கூப்பிடுறது?
அண்ணனை கூப்பிட்டா தான் பிரச்சனை.
ஏழை
ஆமா,
ஆஹா, அவங்க அண்ணன் தங்கச்சி, நீங்க என்ன நினைச்சு நல்ல குடும்பம்டா நீங்க.
என்ன அண்ணன்ட்ட என்ன பேச போற? செல்லமே, நீ எந்த கடையில அரிசி வாங்கி சாப்பிடுற?
அறிவு இருக்கா இல்லையாடா?
ஏய், கரெக்டா நான் இருக்கேன், அங்க ஏன் போற?
என்ன செய்யற?
ஆமா, செய்யறது பூரா அங்க செஞ்ச இங்க வந்து ஏதாவது நொட்டுவியா?
எதுக்கு போட்டிருக்காங்க?
நீ அப்படியே அந்த ஓரத்தை கூட்டி போடா.
ஏண்டா என்னடா பிரச்சனை சொல்றா?
அண்ணா
என்னடா
அண்ணா கையறா வெட்டிப்பாளே, கையறானே.
என்னடா கைய விடவா எடுக்கவா?
எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன காரணம்னு சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, உங்க மான் வந்ததாகவும் சொல்லிருக்கீங்க. கொஞ்சம் விவரங்கள் விஷயங்கள் தெரிஞ்சுக்கலான் இருக்கீங்க. வாங்க, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வெள்ளிமலையிலிருந்து வேள்விமலை சாரல் 20 காதம்.
எந்த இடத்துல வந்திருக்கீங்க? வெளிவந்து வெளிமலைக்கு காதம் மானம் தேடி இருந்தீங்க, துரத்தி இருந்தீங்க, விரட்டி வந்தீங்களா?
காணாம நினைச்சா தேடலாம், தேவை நினைச்சா துரத்தலாம், மான பிடிக்கணும்னு வந்திருக்கேன்.
பிடிக்க வந்த மானா அழகான மானா, அற்புதமான மானா, ஓவியமான மானா, உன்னதமான மானா.
அழகான மான், அற்புதமான மான், ஓவியமான மான், உன்னதமான மான்.
நீங்க தான் பிடிக்கணுமா?
நான் தான் பிடிக்கணும், நான் தான் அணைக்கணும், நான் தான் கொஞ்சம்.
நீங்க தான் அணைக்கணுமா? நீங்க தான் கொஞ்சணுமா? வேற யாரும் கொஞ்சம் கூடாதா?
வேற யாரும் கொஞ்சம் கூடாது, வேற யாரும் அணைக்க கூடாது, என்னைய தவிர வேற யாரும் பிடிக்க கூடாது.
வேற யாரும் கூடாதா? உங்களை தவிர யாரும் பிடிக்க கூடாதா? அப்ப நீங்க வளர்த்த மானா.
அது யாராவது ஆமா போடுறது வருவாங்க.
இன்னைக்கு ஆமா ஓடுற எழுச்சா பையன் நீங்க தானே?
அதான் இருளாயி பேசுற பேச்சு பக்குவமா இருக்கணும்.
என்ன இல்லப்பா, நான் அப்படித்தான் பேசுவேன்.
நீ எப்படி வேணாலும் பேசிட்டு போ, எனக்கு தேவையில்லை.
சரி,
யாரு இந்த இடத்துல யார் வந்திருக்கா, என்ன விஷயம் அப்படின்ற தெரிஞ்சு பேசணும்.
ஏன் உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும் அவசியமா எனக்கு? இல்ல அவசியத்தோட வந்திருக்கேன்னா நான் கேக்குறேன்.
பேச்சு
மானு உங்களுக்கு வேணும் இருக்கீங்க, அப்ப நீங்க தான் அவசியத்தோட வரணும்.
சரி,
நான் அவசியத்தோட வரணும்னு அவசியமே கிடையாது.
கேட்ட விஷயங்கள் எல்லாம் சரி. அப்புறம் நீங்க வளர்த்த மானா நான் வளர்த்த மானா எதுக்காக தேடி வரணும்?
வளர்த்த மாடு இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இல்ல சவடாலாம் எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
நீங்க பேசுற பேச்சுக்கு இப்படி சொல்ல அப்படி சொல்லுன்றது நீங்க ஒண்ணும் ஒரு வாத்தியார் கிடையாது. முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க.
எனக்கு சொல்றதுக்கு வாத்தியார் வேண்டாம். இந்த இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்கள, நான் சொல்றதுக்கு ஆமா போடுறதுக்கு ஒரு ஆம்பளை கிடைச்சிருக்கீங்க.
நீங்க வார்த்தை வர ஆமா போடுறாளா பாத்துருப்பீங்க.
ஏன்னா இன்னைக்கு வந்திருக்கீங்க நீங்க.
என்ன சொல்ல வரீங்க?
என்ன சொல்ல வரேன் அப்படின்னு இருக்க.
ஆனா வளர்த்த மான் கிடையாது, பிறரால் வளர்க்கப்பட்ட மான்.
ஓ, தானே வளர்த்து தானே அனுப்பிக்க கூடாது இல்லையா?
ஆமா உண்மைதான், அதாம உண்மை.
உண்மைதானே? சத்தியமா தானே? சரி, கையில் வச்சு பேர் என்ன?
அம்பு செழிமுகம் காட்டினா போது கவர்ந்திருக்கக்கூடிய தன்மை இந்த அம்புக்கு உண்டு.
அம்புக்கு மறை பெயர், சிலிமுகத்தின் தன்மை, எதை வேணாலுமா?
எதை வேணாம், எனக்கு எது தேவையோ அது.
சரி, இப்படிப்பட்ட பொருளை கையில வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு தேவையில்ல மானு, அதை காமிச்சு மானை பிடிச்சி போயிருக்கலாம்ல.
அப்படி இதை காமிச்சு ஏமாற்றி பிடிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது.
அப்ப ஏமாத்த கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
ஏமாத விடாது, தன் வசப்படுத்தி அதை கையால பிடிக்கணும்.
கண்டிப்பா.
ஆமா, வேட்டையினுடைய தர்மம் என்ன அப்படின்னா, அதாவது வேட்டையினுடைய தர்மம், வேட்டையினுடைய தத்துவம், வேட்டையினுடைய தர்மம் என்னன்னா, இரண்டு மான்கள் புணர்ச்சியில இருக்கின்ற பொழுது அந்த மானை வேட்டையாடக்கூடாது.
இப்ப வேட்டையின் தர்மம் என்ன, தத்துவம் என்ன? சரி,
ஒரு குட்டியா இருக்கக்கூடிய சிறு குட்டிகளை வேட்டையாடக்கூடாது. நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஜீவராசியை வேட்டையாடக்கூடாது. இதான் வேட்டையினுடைய தர்மம்.
வேட்டையின் தத்துவம்.
கொண்டு வா அல்லது கொன்று வா.
அப்ப எல்லாமே இரண்டுமே உங்களுக்கு தெரியுமா?
தெரியாம வந்திருக்காங்க.
தெரியுமான்னு தான் கேட்டா, தெரிஞ்சா தெரியும்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
தெரியாம யாரும் வந்து கிடையாது, தெரிஞ்சுதான் வந்திருக்காங்க.
எல்லாம் தெரிஞ்சவங்களும் யாரும் கிடையாது, எல்லாம் தெரியாதவங்களும் யாரும் கிடையாது. தெரியுமானா தெரியும், தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
மஞ்சுளா,
என்ன ஜெயபாண்டி,
பேரை சொல்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆளாயிட்டீங்க.
என்ன என் பேரை சொல்றது நீங்க பெரிய ஆளா இருக்குமா? உங்க பேரை சொல்ல நான் சொல்ல மாட்டேனா?
நீங்க என்ன பெரிய இந்த ஔவையார் வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணு உங்க பேரை சொல்லாம
ஐயா, யார் வீட்டு பக்கத்தை விட்டு போனா தேவை கிடையாது. உங்களுக்கு தேவை என்ன வார்த்தைகள்?
அந்த புள்ள என் வீட்டு பக்கத்துல இருக்கு, அவையார் வீட்டு பக்கத்துல அந்த கிளவியாயா
உனக்கு என்ன வந்துருச்சுலாங்க?
கீழ்ராங்கியத்துல கீழே தூக்கி போட்டுருவேன்.
பூரா எல்லாரும் ஏதோ ஒரு சேட்டையோட இருக்கீங்க. ஆனா ஜெயபாண்டியன் நீங்க நினைக்கிறீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன்.
என்ன என்னன்னு?
வெறும் ஜெயபாண்டி தானே கேள்விப்பட்டிருக்கீங்க?
சரி,
சேட்டை நல்லது.
ஓட்டை இல்லாத இடம் ஏதாவது இருக்கா?
நீங்களும் மாலை ஓட்டிருக்கீங்க.
நான் கேக்குறேன், ஓட்டை இல்லாத இடம் இருக்கா?
சரி,
உங்க இடத்துல ஓட்டை இருக்கு, எங்க இடத்துல ஓட்டை இருக்கு.
மனிதனாகப்பட்டவன் ஓட்டையோட பிறந்தா மறுபடியும் ஓட்டையாகப்பட்டது நிவர்த்தியாக வேண்டும் என்று மூணு ஓட்டையை போட்டு அங்க அனுப்புறாங்க.
அப்புறம்
ஆக நிரந்தரம் என்பது இருக்கணும் என்றிருக்காக. அதனால என்ன சொல்ல வரீங்க முடிவா மானுக்கு?
நெத்தியில போட்டுக்கலாம், அது பேர் என்ன?
எத்தில
போட்டுறதுக்கு பெயர் என்ன?
முப்பட்டை, பசுபதி பாசம் சொல்லக்கூடிய முப்பட்டை.
முப்பட்டைக்கு பெயர் இருக்குல்ல, பசுபதி பாசம் என்ற முப்பட்டை.
ஆமா,
இந்த முப்பட்டை என் யாரோட சின்னம்?
முப்பட்டை யாரு அப்படின்னா சிவபெருமான்.
சிவபெருமான் சின்ன முப்பட்டை.
முப்பட்டை.
உண்மைதானே?
அதே உண்மை.
இப்ப ஒரு தாய் தகப்பன் இருக்காங்கன்னா பிள்ளைங்க தாயோட வழியில தெய்வத்தை கும்பிடுவாங்களா, தகப்பனோட வழியில தெய்வத்தை கும்பிடுவாங்களா?
ஏன்னா தகப்பனுடைய வழியில் இருக்கக்கூடிய தெய்வத்தை தன்னுடைய குலசாமியா கும்பிடுவாங்க.
அப்ப குலசாமியா கும்பிடுறது தந்தையோட தெய்வத்துல.
தகப்பனுடைய வழியில தாமா பிள்ளைகள் வந்து குலசாமியா கும்பிடுவாங்க.
உண்மைதானே?
ஆமா.
இப்ப உங்க சிவபெருமான் சொல்றீங்க இல்லையா, சிவபெருமானுக்கு எத்தனை பிள்ளைகள்?
சரி. சிவபெருமானுக்கு எத்தனை பிள்ளைகள் அப்படின்னா விநாயக பெருமான சொல்லலாம், முருக பெருமான சொல்லலாம், ஏன் ஐயப்பனையே சொல்லலாம். சிவனுடைய பிள்ளை.
அப்ப உலக ரீதியா எடுத்துக்காட்டு 3 பிள்ளை.
ஆமா, அரிக்கும் அரணுக்கு பிறந்தனாலே ஹரிஹர சுதன் ஐயப்பன்.
உண்மைதானே? சரி, நீங்க தான் சொன்னீங்க தகப்பனோட வழியில தான் தெய்வத்தை கும்பிடணும்னு சொல்லிருக்கீங்க.
ஆமா. சரி.
சிவனோட பிள்ளை விநாயகர்.
ஆமா.
விநாயகர் என்ன போட்டிருக்காரு?
விநாயகர் முப்பட்டை தான் அணிவாரு.
முப்பட்டை போட்டிருக்காரு.
ஆமா.
விநாயகர் அதாவது சிவபெருமான் பிள்ளை முருகன்.
சரி.
முருகன் என்ன போட்டிருக்காரு?
முருகனும் முப்பட்டை தான்.
முப்பட்டை தானே?
ஆமா.
ஐயப்பனே சிவபெருமான் பிள்ளை தானே?
ஆமா.
அவர் மட்டும் ஏன் ராம போட்டிருக்காரு?
ஐயப்பன்
நீங்க தானே சொன்னீங்க சிவபெருமான் பிள்ளை தான் விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், ஐயப்பன் 3 பேருமே சிவபெருமான் பிள்ளை. நீங்க அப்ப விநாயகரும் பட்டையை போட்டிருக்காரு, முருகனும் பட்டை இணைச்சிருக்காரு. ஆனா ஐயப்பன் மட்டும் ஏன் ராம போட்டிருக்காரு?
நீ ஒரு முடிவோட வந்திருக்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஏன்னா ஐயப்பன் பக்தர்கள்லாம் நாடகத்தை வச்சிருக்காங்க இல்லையா சிரமப்பட்டு.
சரி
அப்ப அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு செய்தி சொல்லணும் இல்லையா?
சரி.
அந்த ஐயப்பன் மட்டும் மணிகண்டனாகப்பட்ட மட்டும் ஏன் ராமத்தை போட்டிருக்காரு?
ஆக சிவனுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ரெண்டு பிள்ளைகள் பட்டை அணிகின்ற பொழுது மனிதன் என்று சொல்லக்கூடிய ஐயப்பன் மட்டும் ஏன் நாமத்தை அணிஞ்சிருக்காரு அப்படின்னா, இப்ப சிவன் அப்படின்ற முப்பட்டை எந்த இனத்தை சேர்ந்தது?
சைவ மதத்தை சேர்ந்த.
சைவ மதத்தை சேர்ந்தது இந்த முப்பட்டை அணியக்கூடியது. ஆக நாமம் அணியக்கூடியது வைணவ இனத்தை சேர்ந்தது. ஆக அதாவது வந்து சிவனுடைய பிள்ளையாக இருந்தாலும் ஐயப்பனை வளர்த்தது யாரு அப்படின்னா பந்தளராஜன். அப்படிப்பட்ட பந்தளராஜன் வந்து வைணவ இனத்தை சேர்ந்தவர். ஆக அவர் நாமம் அணியக்கூடியவர். ஆக தன்னுடைய தந்தையாகப்பட்ட பந்தளராஜன் நாமம் அணியக்கூடிய காரணத்தினால ஐயப்பனும் நாமத்தை அணியினாரு. ஆக தகப்பனையும் சொல்லக்கூடிய பந்தளராஜனுடைய வழியை பின்பற்றி நாமத்தை அணியினார். இதுதான் கேட்ட விஷயம்.
அப்ப வளர்த்த மன்னனாகப்பட்டவன் பந்தள மன்னன்.
ஆமா
இந்த பந்தள மன்னன் ஐயப்பனை எடுத்து வளர்த்தனாலதான் தன்னோட தாய் தகப்பனோட வழியிலே தெய்வத்தை வணங்குறாரு.
ஆமா, உண்மைதான்.
உண்மைதானே? பரவாயில்ல, எதிரியா இருந்தாலும் உண்மையை சொன்னா ஏத்துக்கக்கூடிய தன்மை இருக்கணும். அருமையான விஷயம் சொல்லியிருக்கீங்க.
சரி, அப்ப ஏத்துக்கிறீங்க.
சரி, நல்ல பரவாயில்ல. கண்டிப்பா
ஆக இன்னைக்கு ஒரு ஐயப்பன் அப்படின்றனால ஒரு விஷயத்தை கேட்டு நீங்க இந்த இடத்துல அதை வந்து சரி அப்படின்னு ஏத்துக்கிறீங்க, அப்படித்தானே?
உண்மைதானே?
இப்ப ஐயப்பன் அப்படின்றாலே பிடித்த நிறம் எது அப்படின்னா கருப்பு.
உண்மை. கன்னி தெய்வங்கள், அதாவது கன்னி
ஆக பிடித்த நிறமாகப்பட்டது கருப்பு நிறம் அணிகிறாங்க. ஆடையெல்லாம் கருப்பு நிறம் அணிகிறாங்க மாலை அணிந்த பக்தர்கள். ஏன் கருப்பு நிறம் அணியணும்? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? இல்ல காரணம் இருந்தா என்ன காரணம் அப்படின்றத எங்க நீ சொல்லுவோம்.
சொல்லுக்கா சொல்லுக்கா.
ஏன் மச்சின் என்ன அப்படிதான் சொல்லுவார், சொல்லுக்காண்டு.
மச்சின்னா அப்ப எனக்கு அண்ணனா உங்களுக்கு?
என்னங்க? ஆமா எனக்கு மச்சினே.
என்ன உறவு கும்பிடுறீங்க, என்ன முறையை கும்பிடுறீங்கன்னு கேக்குறேன்.
என்ன அதாம முறை. இப்ப என்னை பார்க்கல உனக்கு எப்படி தெரியுது?
நீங்க எனக்கு அண்ணன் மாதிரி இருக்கீங்க.
நீங்க நினைக்கிறீங்க. ஆனா எப்ப நான் உங்களை அப்படியே பார்த்தனோ எங்க அத்தை மக மாதிரியே இருக்கும்.
சரி, போதும் போதும் நிப்பாட்டுப்பா.
ஆனா இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? உண்மையை சொல்லுவேன்.
என்ன
ஆனா நீங்க கோவப்படையிலையும் சரி அமைதியா இருக்கையிலையும் சரி ரொம்ப அழகா இருக்குங்க.
உங்கள்கிட்ட கேட்கல, உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்க்கணும்.
ஏன் பிடிக்குது உங்களுக்கு? ஏய் உனக்கு
அப்ப ஐயப்பன் பக்தராகப்பட்டவர் ஏன் ஆலயத்துக்கு போகும்போது கருணுடை வேஷ்டியும் கருணுடை சட்டையும் போடுறாங்க?
இதுக்கு காரணம் ஏதாவது இருக்கா?
அது பல காரணம் இருக்கு. இதெல்லாம் போய் காரணம் சொல்ல முடியுமா?
என்ன மலுப்புற என்ன விஷயம்? நானும் பல காரணம் இருக்கு, நாம போடுறதுக்கும் பட்டை போடுறதுக்குன்னு நாம சொல்லிடலாம்ல. என்ன விஷயம்னு கேட்டீல, அதுக்கு நான் சொன்னல, தேவையில்லாம தேவையில்லாம ஆரம்பிச்சது ரொம்ப
தேவையில்லாம பேசக்கூடாது. தேவையில்லாம பேச என்ன என்னன்ற அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்றல.
இல்ல என்னன்ற ஆரம்பிச்சது நீ என்ன பேசுன்ற? பேசுறது வேற எங்கேயா பேசியா?
அது உன்கிட்ட பேசாம வேற யார்கிட்டயா பேசுறத?
ஆரம்பிச்சது நீ தானே ஆரம்பிச்ச.
அப்படிதான் பேசுவேன் நான் சொல்லிட்டேன்ல.
ஆரே நானும் அப்படிதான் பேசுவேன், நீ பேசுறீல வேற எங்கேயும் கேட்கிறேன்.
என்ன உங்க சட்டமா?
பாரு, இந்த இடத்துக்கு நான் வந்துட்டு நான் வச்சதும் சட்டம்.
இல்ல சட்டத்தோட பேசுறீங்களா? இந்த இடத்துக்கு நான் வந்துட்டு உங்க சவடால் கொட்டாத அடிச்சு விடாண்டியே.
நான்.